Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாக்கியா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மறுபடியும் தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. அது சின்னது பெருசு அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்குன்னு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தில் ஸ்டார்ட் பண்ணது. லோனோ இல்லை எங்கேயாவது கடனோ இல்லை ஜுவல்ஸ் அடகு வைக்கிறதுன்னு எதுவுமே பண்ணாமல் கையில் இருக்கிற பணத்தை வச்சு ரொம்ப சிம்பிளாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது துவக்கம் தான், இதுக்கு மேலே கண்டிப்பாக பெரிய அளவில் என்னால் அச்சீவ் பண்ண முடியுங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டோடு தான் பண்ணியிருக்காங்க. இப்போது இனியா வந்து இந்தியா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. செழியன், ஜெனி எல்லாருமே தான் போகிறாங்க. அங்கே போகும்போது இனியா கிட்ட ஃபஸ்ட்டு கேஷுவலாக பேசுகிறாங்க, நலம் விசாரிக்கிறது இந்த மாதிரிலாம். ஆக்சுவலாக வந்து உன் பிஸ்னஸ் எப்படிமா போயிட்டுருக்கு அப்படின்னு இனியா கேட்குறாங்க. அந்த கொஸ்டின் கேட்டப்போ தான் நம்ம பாக்கியாவுக்கு ஞாபகம் வருது, நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் இனியா அப்படின்னு. என்ன விஷயமா அப்படின்னு இனியா கேட்குறாங்க. அப்போது நம்ம பாக்கியா இருந்துட்டு உங்ககிட்ட மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு குறிப்பாக சுதாகரை பார்க்குறாங்க. என்ன விஷயம் சம்மந்தியமா அப்படின்றாங்க. அவங்க ரொம்ப அக்கறையாகவும் இனியா முன்னாடி வந்து பாக்கியா மேலே கேரிங்கான பர்சனாக இருக்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாக்கியா சொல்கிறாங்க, நான் புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன், அதாவது ஓப்பனிங் டேட் கூட நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அவங்க எல்லாருமே பயங்கர ஷாக்கு. சுதாகருக்கு அடி மேலே அடி கொடுத்தாலும் இவ திரும்பவும் எந்திரிச்சு நிற்கிறாளே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீனிக்ஸ் பறவையோட ஒப்பிட்டு யோசிக்கிறாரு. என்ன சார் நீங்கள் ஏதோ யோசிக்கிறீங்க போல இருக்கு அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எந்த ஏரியா அப்படின்ட்டு. கவலைப்படாதீங்க சார், என்னோட பிஸ்னஸ் வந்து உங்களை எப்போவுமே பாதிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. என் பிஸ்னஸை பாதிக்கிற அளவுக்கு யாராலையும் இங்கே பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாரு. கொஞ்சம் கெத்தாவும் திமிராவும் பேசுகிறாரு. யாரு கண்டா சார், நானும் உங்களுக்கு ஈக்குவலாக நாளைக்கு வளர்ந்து கூட வரலாம் இல்லையா அப்படின்றாங்க. தாராளமாக, தொழில் அப்படிங்கிறது வந்து என்னைக்கு யாருக்கு கை கொடுக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல, பொதுவாகவே நான் எனக்கு ஈக்குவலாக யாரையும் வளர விட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையும் சேர்த்து தானே சார் அப்படின்னவும் இனியாவுக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் ரெண்டு பேரும் என்னம்மா இந்த கன்வர்சேஷனுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு இனியா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா இனியா குட்டி, நாங்கள் சும்மா பேசிக்கிறோம் அவ்வளவுதான், அவரும் பிஸ்னஸ் மேன் இல்லையா அதனால அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் அவரை தான் திறப்பு விழாவுக்கு கூப்பிடலான்னு இருந்தேன் அப்படின்னு. புரியலையே அப்படின்றாங்க சுதாகர். நீங்கள் தான் சார் என்னோட ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே அவருக்கு பயங்கர கோபம் வருது. ஃபஸ்ட்டு இனியா முன்னாடி கோவத்தை காமிக்க வேண்டாம் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் எதுக்கு வந்துக்கிட்டு உங்கள் ஃபேமிலியில் யாரையாவது இதோ வீட்டில் பெரியவங்க இருக்காங்கல்ல, உங்கள் அத்தை இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை இதோ உங்கள் பொண்ணு இனியா அவளை வச்சு ஓப்பன் பண்ணலாம், எதுக்கு என்ன கூப்பிட்டுக்கிட்டு, நான் வேணா சும்மா வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பாக்கி ஏதோ உள்குத்து வச்சிருக்கிற மாதிரியே அவங்கக்கிட்ட முகத்தை வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க. சுதாகருக்கு அது புரியுது. மற்ற யாருக்கும் வேணால் இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகாமல் இருக்கலாம், அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியுது ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் பாக்கி எப்படி பேசுகிறாங்க அப்படின்றது. இப்போ இனியா இருந்துட்டு எந்த ஏரியாமா அப்படின்னு கேட்கவும் இந்த மாதிரி பர்டிகுலர் அந்த அட்ரஸை சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சுதாகர் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு எந்திரிச்சு வெளியே போய் அவங்க ஸ்டாஃபுங்க கிட்ட சொல்லி விசாரிக்கிறாங்க. அது சின்னதாக ஒரு கோடன் மாதிரி இருக்கும், அதுவும் ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்துகிற அளவுக்கெல்லாம் இல்லை, கையேந்தி பவன் மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டாங்க. இதை கேட்டு அவருக்கு பயங்கர சிரிப்பு, கண்ட்ரோலே பண்ண முடியல. அது ஃபஸ்ட்டு சிரிக்கிறாரு, அதுக்கப்புறம் போயும் போயும் அந்த பொட்டி கடைக்கு என்ன திறப்பு விழா கூப்பிடுறா, நான் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணுமாமே அப்படின்னு சொல்லிட்டு இனியா முன்னாடி நம்ம கோவத்தை காட்டினோம்னா தேவையில்லாமல் பிரச்சனை தான், அதனால நம்ம இந்த இடத்துல வேற மாதிரி தான் ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. போயிட்டு சம்மந்திமா நீங்கள் கடை பார்த்துருக்கீங்கல்ல, அதை பற்றி இப்போ தான் என்னோடய ஸ்டாஃப் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், அது ரொம்ப சின்ன கடைன்னு கேள்விப்பட்டேன், ஆமாவா அப்படின்றாங்க. உங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா இல்லை நீங்கள் கேட்டு விசாரிச்சிங்களா அப்படின்னு. எனக்கு அதுதான் வேலையா, நான் எதுக்கு அதெல்லாம் விசாரிக்க போகிறேன், அது உங்கள் பிஸ்னஸ், நான் எதுக்கு அதில் தலையிட போகிறேன் அப்படின்னு. ஆமாம் ஆமாம், நீங்கள் யாரோட பிஸ்னஸ்லையும் தலையிட மாட்டீங்கல்ல அப்படின்னு குத்தி காமிச்சு பேசுகிறாங்க. அவருக்கு சுருக்கு சுருக்குன்னு வலிக்குது. ஆனால் இனியா முன்னாடி முகத்தை காமிக்க முடியல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, இல்லை என்னோட ஸ்டாஃப் தான் எனக்கு சொன்னார் அப்படின்றாங்க. ஆமாம் அது ரொம்ப சின்ன கடை தான், இப்போது பிகினிங்கில் அப்படி தானே அப்படின்ட்டு. ஏம்மா ஏன் பிகினிங்னு சொல்கிற, உன்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டில் ஒன்று தான் பேரும், அது கூட பேர் மாற்றுறதா தானே சொல்லுச்சு, ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு. அது ரெண்டையுமே நான் சேல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதனால் சேல் பண்ண அப்படின்ட்டு. சார் சொல்லவா அப்படின்றாங்க சுதாகரை பார்த்து பாக்கியா. ஏன் சொல்கிறதுல என்ன, உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறுறாரு. எதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னோட பேங்க் லோன்லாம் க்ளோஸ் பண்ண வேண்டி இருந்துச்சு, அவங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க அதனால தான் அப்படின்னு. ப்ளஸ் இதில் நிறைய பிஸ்னஸ் விஷயம் இருக்குடா, உங்ககிட்ட சொன்னால் புரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மா நான் வளர்ந்துட்டேம்மா, நான் இன்னும் குட்டி இனியா குட்டின்னு கூப்பிட்றதுனால குட்டின்னே நினச்சிக்கிட்டு இருக்கியா, நான் நல்லா வளர்ந்துட்டேன், எனக்கு புரியும், நீ சொல்லு அப்படின்றாங்க. நீ நம்ம வீட்டுக்கு வருவல்ல அப்போ சொல்கிறேன், இப்போ எதுக்கு எல்லாரும் உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கோம் மூட் ஆஃப் பண்ணிக்கிட்டு அப்படின்னும். சார் நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வரணும், இனியா குட்டியும் கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் தான் வந்து திறந்து வைக்கணும் என்னோட புது ரெஸ்டாரண்ட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. க்ளோஸ் பண்ணுற அது பண்ணுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன், இப்போ திரும்பவும் எதுக்குமா ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுற, நீ வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, நீ நிறைய உழைச்சிட்டமா, நிறைய ஓடிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீயும் இனியா குட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா அப்படின்னு. இல்லை வீட்டில் இருக்கிற எல்லாருமே எதிர்ப்பு தான் இதுக்கு, நீயும் இந்த மாதிரி வேண்டான்னு சொல்கிறியே, நீயும் ஒரு பொண்ணு தானே, இப்போது இன்னொரு வீட்டுக்கு மருமக, யோசிச்சு சொல்லு, நான் எடுத்தது இருக்கிறது தப்பான முடிவா அப்படின்னு கேட்குறாங்க. நான் தப்பான முடிவுன்னெலாம் சொல்லலம்மா, உனக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்னா நீ கண்டிப்பாக சந்தோஷமாக செய்யி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே உனக்கு எந்த பொறுப்பும் கிடையாது, உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட, பசங்க அவங்க லைஃப் செட்டில் ஆகிட்டாங்க, நீ வந்து ஃப்ரீயாக இருக்க, உனக்கு தனியாக இருக்கிறது சும்மா இருக்கிறதெல்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும்தான் என்னை புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாக்யா. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்பும்போது சுதாகர் கூப்பிட்டு, சம்மந்திமா என்னால் அந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியாது, சாரி, நீங்கள் வேறு யாரையாவது வச்சு பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு. ஏன் அங்கிள் ஏன் வரமாட்டேங்கிறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இனியா. அப்போ அவர் இருந்துட்டு உங்களுக்கு பெருமையாக இருக்கும், ஆனால் எனக்கு அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து தான் ஆகணும், நீ தான் வந்து திறந்து வைக்கணும் அப்படின்னு பாக்கியா மனசுக்குள்ளேயே அவங்களுக்கு சொல்கிறாங்க. அதுவும் அவருக்கு புரியுது. நீங்கள் கண்டிப்பாக வரணும், வந்து தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இனியா, அதாவது இனியா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஒரு நாள் மாப்பிள்ளையோட வா வீட்டுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த விஷயத்த செல்வி கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி கேட்டுட்டு உனக்கு எதுக்கு இந்த இவ்வளோ வீம்பு அப்படின்றாங்க. ஏன் ரிவெஞ்ச் எடுக்கணும்னு அவருக்கு இருக்கும்போது எனக்கு இருக்கக்கூடாதா அப்படின்றாங்க. நம்ம பொண்ணு அந்த வீட்டில் வாழ்றாளேங்கிற கொஞ்சமாவது யோசனை இருக்கா அவனுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அது யோசிச்சதுனால தான் அவரை மாதிரி இன்டைரக்டாக குத்துறேன், டைரெக்டாக குத்துனா என் மகளுக்கு தெரிஞ்சிடும். அதே நேரத்தில் அவரை பற்றின உண்மை தெரிஞ்சதுன்னா இனியாவே அங்கே வாழ முடியாது, என் அம்மா வீட்டுக்கு நான் போகிறேன்னு கிளம்பி வந்துடுவா, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம், அப்படி வந்துடணும்னு தானே நீயும் ஆசைப்படுற, அப்படி வந்துட்டா அந்த ஆகாஷ்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பிளான் பண்ணுறியா அப்படின்றாங்க. அத்தை தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க, நான் அப்படி நினைக்கல, பட் அப்படி தான் நடக்கணும்னு இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. ஈஸ்வரிக்கு தலையும் புரியல வாலும் புரியல, என்னதான் பண்ணிட்டு இருக்கானே தெரியல அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வந்து அதையே யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. கோபி இருந்துட்டு, மா நீங்க இருக்கும்போது பாக்கியாவை திட்டி திட்டி நீயும் டென்ஷன் ஆகி தேவையில்லாம பிரச்சனை, அவளாவது அவ வேலையை ஒழுங்கா செய்யட்டும், நீ வாமா என் கூட நம்ம போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆமாடா இங்க இருக்கவே எனக்கு பிடிக்கல, தேவையில்லாத பிரச்சனை தான் உருவாகுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கூட்டிட்டு, அதாவது கோபி கூடவே போயிடுறாங்க நம்ம ஈஸ்வரி. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட இருந்து ஃபோன் கால் வருது பாக்கியாவுக்கு. என்ன அன்டைம்ல இனியா ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுத்து பேசுறாங்க. என்னாச்சு அப்படின்னு. அந்த பக்கம் அழுகுரல், ஏமா அழுகுற, என்னாச்சு இனியா, எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், மா இங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு, மா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்றாங்க. யாரோ வராங்க ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எங்க இருக்க நீ அப்படின்னு கேட்குறாங்க. மா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் பேசுறாங்க. மா நான் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு. ஏன் யாரோ வராங்கன்னு சொல்ற, என்னாச்சு, நீ உன் ரூம்ல தானே இருக்க அப்படின்றாங்க. ஆமா ஆனா அவர் இல்லை இங்க அப்படின்ட்டு. என்னாச்சு அப்படின்றாங்க. அவர் ஒரு அவசர வேலையா கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி அதுக்கு எதுக்கு அழுவுற நீ அப்படின்னு கேட்கவும், மா நீ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறல்ல, அது எங்கள் மாமனாருக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு. ஆமாம் அந்த ஓனர்கிட்ட தான் இப்போ பேசிகிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன், ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாரு. நீங்கள் கொடுத்த அட்வான்ஸை விட நான் 3 மடங்கு அதிகமாக கொடுக்குறேன், 3 மடங்கு ரெண்ட் அதிகமாக கொடுக்குறேன், அந்த கடையை நான் சொல்கிற ஆளுக்கு கொடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு சுத்தமாகவே பிடிக்கலம்மா நீ அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறது, இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனை போயிருக்கா? ஆமாம் நம்ம ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் உன் பேரில் தானே இருக்குது, நீ தானே அதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் சொன்னேனே இனியா, அதை நான் விற்றுட்டேன் அப்படின்னு. அப்புறம் எப்படி சுதாகர் அங்கிளோட கீழே அவருக்கு கீழே இதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே அப்படின்னு. ஒருவேளை இனியாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரி பாக்கியா யோசிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க முன்னாடி காமிச்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, மா இல்லைம்மா, இங்கே நிறைய இஷ்யூஸ் இருக்குது, எனக்கு என்னமோ நிறைய சந்தேகமாக இருக்குது, என் கல்யாணத்தை வச்சு அதுதான் ஒரு பகடக்காய் அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க போல், என்னை வச்சு தான் இவங்க நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்து சாதிச்சிருக்காங்க, அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுமே சுதாகர் அங்கிள் தான் வாங்கியிருக்காரு உன்னோடது அப்படின்றாங்க. இல்லை இனியா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு. மா நீ என்கிட்ட பொய் சொல்லாத, என் பேரை மாற்றினேன் அப்படின்னு சொன்னல, பேரை மட்டும் தானே மாற்றணும், அது சென்டிமெண்ட்டாக வேணும்னு சொன்னேன், அதை வித்துட்டேன்னு சொல்கிறேன், எனக்கு அப்போவே சந்தேகம், அது வந்து சுதாகர் அங்கிள் தான் வாங்கியிருக்காரு, அவர் தான் நடத்திக்கிட்டு இருக்காரு, எனக்கு நல்லா தெரியும், அவர் ஃபோனில் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து இனியா அப்படின்னு அங்கே சத்தம் கேட்குது. சுதாகர் தான் கூப்பிடுறாரு. வரேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிமா நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு போகிறாங்க. பாக்கியாவுக்கு வேறு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. ஒருவேளை இனியாவுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு இனியாவை ஏதாவது பண்ணிடுவாரா, அந்த அளவுக்கு மோசமான ஆளா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட யோசனைகள். ஆனால் வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லவும் முடியாது. அதே நேரத்தில் இனியாவோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதுக்கு காரணம் பாக்கியா அப்படின்னு எல்லாருமே ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. பழி சுமத்துறதுக்கு ரொம்ப தகுந்த பேர் பாக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இனியா வந்து சுதாகர் கூப்பிட்டாருன்னு போகிறாங்க. யார்கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அங்கிள், நான் யார்கிட்டயும் பேசல அப்படின்னு பயப்படுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் கூட இருந்தாலாச்சும், அதாவது நிதிஷ் இருந்தாலாச்சும் ஏதாவது ஷேர் பண்ணலாம், இதை பற்றி கேட்டிருக்கலாம், அவங்க வீட்டில் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் ஃபோன் பண்ணாங்க. அந்த சமயத்தில் நீ ஃபோனை கொடு என் கையில் அப்படின்றாங்க. இல்லை அங்கிள், இது என்னோட ஃபோனு, என்னோட பர்சனல் அப்படின்ட்டு. பர்சனலாக ஃபோனை கொடுன்னு கேட்டேன் அப்படின்றாங்க. ஏன்னா இனியாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது சுதாகருக்கு தெரியுது. அதனால இதுக்கு மேலே இனியாவை சும்மா விடக்கூடாது அப்படின்றது தான் அவரோட இது. பாக்கியாவோட லிஸ்ட்டில் இனியாவையும் சேர்த்துடணுங்கிறது. அவங்க எப்போ இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்காம இருந்தாங்களோ அப்போ வரைக்கும் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு. இப்போது பாக்கியாவை எப்படி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி இனியாவையும் ஏமாத்துறதுக்கு அவர் முடிவு பண்ணிட்டாரு. அந்த ரெஸ்டாரண்ட்டை நான் தான் வாங்கினேன், அதுவும் உங்கள் அம்மா கிட்ட இருந்து அடித்து பிடுங்கினே வச்சுக்கோ, உன்னை வந்து பகடைக்காயாக யூஸ் பண்ணி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் பாக்கியா கையிலேருந்து போக வச்சது நான் தான், இதில் வேற என்ன உனக்கு தெரியணும் அப்படின்றாங்க. ஏன் அங்கிள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு இனியா வந்து பயப்படாமல் கோவமாக கேட்குறாங்க. என்கிட்ட வாய்ஸ் வசதி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வசதி பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? நான் என்ன எங்கள் அம்மா மாதிரி பயப்படுவேன்னு நினச்சிங்களா? எங்கள் அம்மாவே பயப்படுறவங்க கிடையாது, அதனால தான் திருப்பி நின்றுப்பாங்க. அந்த கோவத்தில் நீங்கள் இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையும் அடித்து பிடுங்கிருப்பீங்க. இப்போ அவங்க சின்னதாக ஏதோ ஓப்பன் பண்ணுறாங்க, நடந்ததெல்லாம் கூட பரவாயில்ல, எனக்காக அவங்க அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சின்னதாக ஒரு கடை வச்சு அது மூலமாக அவங்க பிஸ்னஸை எங்கே டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அது உங்களுக்கு பொறுக்கலையா? அதையும் ஆள் வச்சு அவங்க கிட்ட இருந்து பறிக்க பார்க்குறீங்களே அப்படின்னு. அவங்க எத்தனை கனவோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க அவங்க.
நான் எதுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி, இல்லை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட லைஃப்பை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. ஓ, இவ்வளோ விஷயம் இருக்கா, இது போதுமே திருப்பி அடிக்கிறதுக்கு. அந்த ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, கையேந்தி பவன் கூட நடத்த விட மாட்டேன். உங்கள் அம்மா என்கிட்ட என்னோட ஈகோவை டச் பண்ணி பேசினது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருந்தே பணத்தை வாங்கிட்டு போயிருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி நான் அவமானப்படக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய விஷயத்த பண்ணாங்க. அவங்க கிட்ட நான் என்ன ட்ராமா பண்ணனோ அதே தான் உங்ககிட்டயும். நீ போய் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொன்னாலும் அவங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏன்னா அவங்க முன்னாடி நான் அப்படி தான் நடந்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய மனுஷன் நீங்கள், இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் பண்ணுறீங்க, நிதிஷ்க்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்றாங்க. நிதிஷ்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை, ஒருவேளை தெரிஞ்சதுன்னா அவனை எப்படி என் விலைக்கு வாங்கணும்னு எனக்கு தெரியும், அவனும் என்னோட பிளட்டு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்ப்பே இல்லை, அவர் உங்கள் பிளட்டாக இருக்கவே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லவும் அவருக்கு கோவம் வந்துடுது. இனியாவை அடிச்சிடுறாங்க. என்ன வார்த்தை சொல்கிற நீ அப்படின்னு, சின்ன பிள்ளை எப்படி பேசணும்னு தெரியாதா உனக்கு அப்படின்னு. பெரியவங்க பெரியவங்க மாதிரி நடந்துக்கிட்டா சின்ன பிள்ளைங்க இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட கூட பேசுகிற அப்படின்னு திரும்பவும் இன்னொரு அடி அடிக்கிறாங்க. இனியா மயங்கி விழுந்துடுறாங்க. என்னமோ ஏதோ தெரியலையே அப்படின்னு சொல்லி இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஆம்புலன்ஸ் அனுப்ப சொல்லி. அவங்க வீட்டுக்கு தெரியக்கூடாது, இனியாவோட வீட்டுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இனியா வந்து மயங்கின மாதிரி நடிக்கிறாங்க. அங்கேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகி அவங்க வீட்டுக்கு போயிடணும், சுதாகர் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அம்மா இழந்தது எல்லாத்தையுமே திருப்பி அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இனியா நினைக்கிறாங்க. பட் இது வந்து தேவையில்லாத விஷயம். இனியா வந்து பாக்கியா கிட்ட டோட்டலாக எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தாலே அவங்களே சொல்லியிருப்பாங்க, உங்கள் லைஃபுக்காக தான் எல்லாமே, நீ பொறுத்து போன்னு. ஆனால் இனியா வந்து அவசரப்பட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டாங்க. இப்போது சுதாகர் கொஞ்சம் அப்படி அசந்த நேரமாக பார்த்து உள்ளே போய் டோர் லாக் பண்ணிக்கிறாங்க, கதவே திறக்கலை. அப்புறம் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிடுறாங்க. நீ எதுக்குமா அதெல்லாம் அவங்க கிட்ட கேட்ட, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே நான் எல்லாத்தையுமே பறி கொடுத்தேன் அப்படின்னு. என் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ ஏம்மா உன்னோட உழைப்பை பறி கொடுக்கணும்? பணம் சொத்து காசு கொடுக்கறது வேற, அது கூட இங்கே ஏராளமாக இருக்குது. என் புருஷன் அந்த மாதிரி இல்லைன்னு நான் நினைக்கிறேன், அவரும் அந்த மாதிரி ஆளாக இருந்தால் நான் தூக்கி போட்டுட்டு வந்துட்டே இருப்பேன். எனக்கு உன்னோட சுயமரியாதை ரொம்ப முக்கியம். நீ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, எத்தனை அவமானங்களை பார்த்துருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக இதை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். குறிப்பாக அது எல்லாத்தையும் நீ இழக்கிறதுக்கு நானே காரணமாக இருப்பேனா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ காரணம் இல்லை இனியா, தயவு செஞ்சு அவர்கிட்ட சாரி கேளு. நான் வந்து எல்லாத்தையுமே விட்டுட்டேன், அவர் என்னோட கடையை வந்து எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல, இந்த பிஸ்னஸே எனக்கு இல்லாட்டினா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்லாம் சொல்கிறாங்க. முடியாதுமா, தயவு செஞ்சு நீ இப்போவே கிளம்பி இங்கே வா, என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடு, என்னை நான் வெளியே போனேன்னா என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இனியாவுக்கு பாக்கியாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இனியாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயப்படுறாங்க. ஈஸ்வரிக்கோ இல்லை எழிலுக்கு செழியனுக்கு யாருக்காவது சொன்னாலும் இந்த இஷ்யூவை பெருசு பண்ணிடுவாங்க. கோபி ஒரு வேளை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாரோ அப்படிங்கிற ஒரு தாட்டில் கோபிக்கு கால் பண்ணுறாங்க. இனியா ஏதோ பிரச்சனை இருக்கா, அவங்க வீட்டுக்கு நம்ம போகலாம், என்னை கூட்டிகிட்டு போக முடியுமா, எனக்கு ரொம்ப பதற்றமாக இருக்குது, என்னால் கார் ஓட்ட முடியாது, வண்டி ஓட்ட முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அப்போது எங்கள் வீட்டுக்கு வரவா அப்படின்னு கேட்குறாரு. வரீங்களா அப்படின்ட்டு. என் குழந்தை அங்கே பிரச்சனை இருக்கான்னு சொல்கிற, அது என்ன ஏதுன்னு கூட நான் கேட்காம வரணும் தானே, நீ ஏன் அதில் போய் சொல்ல போகிற அப்படின்றாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபோனை வை நான் வரேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா வந்து கோபி வராரு. கோபி பாக்யா ரெண்டு பேருமே கிளம்பி சுதாகர் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் இனியா கிட்ட இருந்து கால் வருது. மா கதவை உடைக்க முயற்சி பண்ணுறாங்கம்மா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது, நீ வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நீ ரெக்கார்ட் பண்ணுவல, அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி வையின்னு என்கிட்ட பேசுகிறத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா என்னை ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படின்னு இனியா திரும்ப திரும்ப அழுகுறாங்க. அதெல்லாம் எதுவும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன். அவங்க சொசைட்டியில் கௌரவத்துக்கு பாடுபட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மறைமுகமாக, இதெல்லாம் வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன்னை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அது எதுவும் நடக்க விட மாட்டேன்னு. அம்மா என்னை ஏதாவது பண்ணிட்டு நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிடுவாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் நடக்காது, நானும் அப்பாவும் வந்துக்கிட்டே இருக்கோம், கவலைப்படாத, நீ தைரியமா இரு அப்படின்னும் எங்கேயாவது ஒழிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா குட்டி நான் வந்துட்டு இருக்கேன்டா அப்படின்னு நம்ம கோபியும் சொல்கிறாங்க. இப்போ கோபி பாக்கியா ரெண்டு பேருமே அந்த வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. சுதாகர் வேற கதவை உடைக்க முயற்சி பண்ணுறாரு. பட் அவர் என்ன இன்டென்ஷனோட உடைக்க முயற்சி பண்ணுறாருன்னு தெரியல. இனியா பயப்படுற மாதிரி ஏதாவது இனியாவை பண்ணிடுவாங்களா, ஏதாவது விஷயங்கள்ல வெளியே லீக் ஆச்சுன்னா அவரோட கௌரவம் பிஸ்னஸ் எல்லாமே பாதிக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி அவர் பிளான் பண்ணுறாரா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.